ஓம் சாந்தி. சுப பாவனை பற்றி பாபா சொன்ன அவ்யக்த மகா வாக்கியங்களை வந்து நம்ம கேட்டுட்ருக்கோம். இதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம வந்து பார்க்க இருப்பது ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். பாபா சொல்கிறாங்க, சுப பாவனையின் மூலம் அதிருப்தியான ஆத்மாக்களுக்கும் அன்பு உதவியின் அனுபவத்தை செய்வியுங்கள். அதிருப்தியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் கூட உங்களுடைய சுப பாவனையின் மூலம் அவர்களுக்கு அன்பு மற்றும் உதவி அப்படிங்கிற அனுபவம் ஆவது போல நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, திருப்தியற்ற ஆத்மாக்கள் உங்களது தொடர்பில் வந்தால் நான் எனது சமஸ்காரத்தின் காரணத்தினால்தான் அதிருப்தியாக இருக்கின்றேன். ஆனால் இந்த விசேஷ ஆத்மாக்கள் என் மீது அன்பு, உதவி மற்றும் கருணை உள்ளம் என்ற சுப பாவனை சதா வைத்திருக்கின்றனர். அதாவது அவர்கள் தங்களது பலவீனத்தை உணர வேண்டும். ஸோ பாபா இங்கே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஏதாவது அதிருப்தியான ஆத்மாக்கள் வந்து உங்கள் முன்னாடி வந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ணுமாமா, என்னுடைய பலவீனமான சமஸ்காரணத்தின் காரணத்தினால தான் நான் இப்போ அதிருப்தியாக இருக்கேன். ஆனால் இந்த ஒரு விசேஷ ஆத்மாக்கள், அதாவது உங்களை சொல்கிறாரு, இந்த ஒரு விசேஷ ஆத்மா என் மீது அன்பு, உதவி மற்றும் கருணை உள்ளம் கொண்ட சுபபாவனை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வந்து உணர வேண்டுமாமா. அதாவது நீங்கள் அவங்க மேலே வைக்கக்கூடிய சுப பாவனை வந்து அவர்களுக்கு, ஆமாம் என்கிட்ட இந்த ஒரு பலவீனம் இருக்குது, பட் இருந்தாலும் கூட இவங்க என் மேலே அன்பாக இருக்காங்க, இருந்தாலும் கூட இவங்க என் மேலே கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருக்காங்க, எனக்கு உதவி பண்ண தயாராக இருக்காங்க, இவங்க வந்து விசேஷ ஆத்மாக்கள் அப்படிங்கிற ஃபீல் வந்து அவர்களுக்கு ஏற்படணுமாமா. இது எப்போ ஏற்படும்? நீங்கள் அவர்கள் மீது சுப பாவனை வைக்கும்போது, திருப்தியற்ற ஆத்மாக்கள் மீது நீங்கள் சுப பாவனை வைக்கும்போது அவர்கள் தங்களுடைய பலவீனத்தை வந்து உணர்வார்கள். இந்த ஒரு விசேஷ ஆத்மாக்கள் எனக்கு கருணை உள்ளம் கொண்டு அன்பாக உதவி செய்கிறார்கள் அப்படிங்கிற அனுபவம் வந்து அவங்களுக்கு ஏற்படுமாமா. பாபா சொல்றாங்க, நிமித்தமாக இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவினால் என்னை திருப்திப்படுத்த முடியவில்லை என்ற புகார் வெளிப்படக்கூடாது. ஸோ பாபா சொல்றாங்க, இந்த மாதிரி யாரும் உங்ககிட்ட வந்து புகார் சொல்லிடக்கூடாது, இவங்களால என்னை திருப்திப்படுத்த முடியல அப்படிங்கிற புகார் வந்து யாரும் சொல்லிவிடக்கூடாது அப்படிங்கிறாரு. பாபா சொல்றாங்க, அனைத்து ஆத்மாக்களின் மூலம் திருப்தி மணி என்ற சான்றிதழ் அடையும் பொழுதுதான் சம்பூர்ண நிலையில் நெருக்கத்தில் இருக்கின்றீர்கள் என்று கூறலாம். எப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே உங்களுக்கு வந்து திருப்தி மணியானவர்கள் நீங்கள் அப்படிங்கிற சான்றிதழ் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அப்போதான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் சம்பூர்ண நிலைக்கு அருகில் இருக்கிறீங்க அப்படின்ட்டு. எந்த அளவிற்கு சம்பூர்ணத்தா வருகின்றதோ அந்த அளவிற்கு அனைத்து ஆத்மாக்களின் திருப்தியும் அதிகரித்து கொண்டே செல்லும். அதாவது சம்பூர்ண தன்மைக்கும் திருப்திக்கும் வந்து தொடர்பு இருக்கு. எந்த அளவுக்கு மற்றவர்கள் உங்கள் மீது திருப்தியாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு நீங்க சம்பூர்ண தன்மைக்கு நெருக்கத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த அளவிற்கு நீங்க சம்பூர்ண தன்மைக்கு நெருக்கத்தில் இருக்கீங்களோ அதே மாதிரி அந்த அளவிற்கு சுத்தி இருக்கிறவர்களும் உங்கள் மீது திருப்தியாக இருப்பாங்க. அதாவது சம்பூர்ண தன்மைக்கும் திருப்திக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு பாபா சொல்றாங்க. அடுத்தபடியா பாபா வந்து கேட்குறாங்க, அனைவரையும் திருப்திப்படுத்தும் முக்கிய சாதனம் எது? பாபா கேட்கிறாரு, இந்த ஒரு சாதனத்தின் மூலம் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும், அந்த முக்கிய சாதனம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒவ்வொருவரும் தங்களது கருத்துக்களை கூறினர். அப்போ பாபா முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த எல்லாருமே ஒவ்வொரு ஆன்சர் வந்து கொடுக்குறாங்க. பாபா சொல்றாரு, இந்த அனைத்து விஷயங்களும் அவசியமானது தான். அதாவது யார் யார் என்னென்ன ஆன்சர் சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு பாபா வந்து ரிப்ளை பண்றாரு, நீங்க சொன்னது எல்லாமே வந்து அவசியமானது தான். இவை அனைத்தும் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போன்று நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயங்களாகும். முக்கிய விஷயம் என்னவெனில் அப்படின்னு பாபா அந்த முக்கியமான சாதனம் சொல்றாரு. முக்கிய விஷயம் என்னவெனில் நேரம், சூழ்நிலை மற்றும் எதிரில் எப்படிப்பட்ட ஆத்மா இருக்கின்றாரோ அவ்வாறு தன்னை அனுசரித்து கொள்ள வேண்டும். இது வந்து அண்டர்லைன் பண்ணும். எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்கான சாதனம் வந்து பாபா சொல்றாரு என்னது? நேரம், சூழ்நிலை மற்றும் எதிரில் எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் இருக்கின்றாரோ அவ்வாறு தன்னை அனுசரித்து கொள்ள வேண்டும். தனது சுபாவம் மற்றும் சமஸ்காரத்திற்கு வசமாகிவிடக் கூடாது. இதை வந்து டபுள் அண்டர்லைன் பண்ணும். பாபா வந்து ரொம்ப கிளியராக சொல்றாரு, எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்கான சாதனம் நீங்கள் எந்த நேரத்தில் இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கீங்க, எந்த ஆத்மாவிற்கு முன்னாடி இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து அவர்களை அனுசரித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சுபாவ சமஸ்காரத்திற்கு வசமாகிவிடக்கூடாது. அடுத்து பாபா ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. உலகாய ரீதியில் நேரத்திற்கு தகுந்தாற் போன்று ரூபம், தேசத்திற்கு தகுந்தாற் போன்று வேடம் போட்டுக்கொள்வது போல சுபாவம் மற்றும் சமஸ்காரம் எளிதாகவே அனுபவம் ஆக வேண்டும். எப்படி உலகத்துல நேரத்திற்கு தகுந்தாற் போல அவங்கவுங்க ரூபத்தை வந்து மாத்திக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து வின்டர் சீசன், குளிர்காலம் அப்படின்னா அதற்கேற்றாற் போல நம்ம வந்து வின்டர் ஜாக்கெட்லாம் வந்து போட்டுக்கிறோம். ஏதாவது ஒரு நாடுகளுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே எந்த மாதிரியான உடைகள்லாம் வந்து அணிஞ்சிருக்கொள்கிறார்களோ அதற்கேற்றாற் போல நம்மளையும் வந்து மாற்றிக்கிறோம். அதே போல் ஒவ்வொருவருடைய சுபாவமும் சமஸ்காரமும் எளிதாக உங்களுக்கு அனுபவம் ஆக வேண்டும். அவ்வாறு அனுபவம் ஏற்படுகின்றதா அப்படின்னு பாபா கேட்கிறார். யாராவதோட சுபாவ சமஸ்காரம் உங்களுக்கு கடினமாக ஃபீல் ஆகுதா இல்லை எளிதாக அனுபவம் ஆகுதா அப்படின்னு கேட்கிறார். தனது சுபாவ சமஸ்காரத்தையும் நேரத்திற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ள முடிகின்றதா அப்படின்னு பாபா கேள்விகள் கேட்கிறார்.
இது வந்து ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தில் பாபா சொன்ன மகா வாக்கியம். ஸோ இதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்கலாம். இதில் வந்து பாபா இரண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து சொன்னார். முதல்ல வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அதிருப்தியான ஆத்மாக்கள், திருப்தியற்ற ஆத்மாக்கள் உங்கள் முன்னாடி வந்தாலும் நீங்கள் அவர்கள் மீது சுப பாவனை வைக்கணும் அப்படின்னு சொன்னார். எந்த மாதிரியான சுபபாவனை? அன்பான கருணை உள்ளம் கொண்டு உதவி செய்யக்கூடிய சுப பாவனை வந்து நீங்கள் வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சுப பாவனை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் பாபா சொன்னார். அப்படி நீங்கள் சுப பாவனை வைக்கும்போது யார் மேலே நீங்கள் அந்த சுப பாவனை வைக்கிறீங்களோ அவர்கள் வந்து அனுபவம் பண்ணுவாங்களாமா, ஆமாம் என்கிட்ட இந்த ஒரு பலவீனம் இருக்குது, ஆனால் இந்த ஒரு விசேஷ ஆத்மா என் மேலே என்கிட்ட பலவீனம் இருந்தாலும் என் மீது அன்பு காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு அனுபவம் அவர்களுக்கும் வந்து ஏற்படுமாமா. இது வந்து முதல் விஷயம் பாபா சொன்னது, திருப்தியற்ற ஆத்மாக்கள் மீதும் நீங்கள் வந்து சுபபாவனை வைக்கணும் அப்படின்ட்டு. அடுத்து பாபா சொல்றாரு, அனைவரையும் திருப்திப்படுத்துவதற்கான சாதனம் என்ன அப்படின்னு சொல்லி அதற்கான விடையும் வந்து பாபா ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அனைவரையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துல நம்ம கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும், எந்த ஒரு விஷயத்துல நம்ம வந்து அட்டென்ஷன் வந்து கொடுக்கணும், நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், எந்த நேரத்தில் இருக்கிறோம், எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஆத்மாவிற்கு முன்னாடி நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பாபா இதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அனுசரித்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய சுபாவ சமஸ்காரங்களை நீங்கள் அனுசரித்து கொள்ள வேண்டுமே தவிர உங்களுடைய சுபாவ சமஸ்காரத்திற்கு நீங்கள் வசமாகி விடக்கூடாது. இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். உங்க முன்னாடி ஏதாவது ஒரு ஆத்மா இருக்காங்க, அவங்க ஏதாவது ஒரு பலவீனமான சமஸ்காரத்திற்கு வசப்பட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோவத்திற்கு வசப்பட்டு உங்க முன்னாடி இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய பேச்சாக இருக்கட்டும், அவர்களுடைய நடத்தையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த கோபத்தினுடைய அம்சம் வந்து இருக்க தான் செய்யும். அப்போது அவர்கள் உங்கள் முன்னாடி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? பதிலுக்கு வந்து கோவப்படலாமா? ஏன்னா பல பிறவிகளை நம்ம இதைத்தான் திரும்ப பண்ணிட்டு இருந்தோம். யாராவது கோவப்படுறாங்களா பதிலுக்கு நானும் கோவப்படுவேன். என்னோட எனக்கு அந்த ஒரு சன்ஸ்காரம் இருந்தது. யாராவது என் மேலே கோவப்படுறாங்கன்னா பதிலுக்கு நானும் வந்து கோவப்படுறேன். இது நம்மளுடைய பழைய சமஸ்காரம், பழைய பிறவியினுடைய சமஸ்காரம். ஆனால் இந்த இடத்துல பாபா என்ன சொல்றாரு, யாராவது பலவீனமான சமஸ்காரத்திற்கு வசப்பட்டு உங்க முன்னாடி வந்து நடந்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் அவர்களை அனுசரித்து அவர்கள் மீது சுப பாவனை வைக்க வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய அந்த பழைய கோவப்படக்கூடிய சமஸ்காரத்திற்கு வசமாகி விடக்கூடாது. அதனால தான் பாபா சொன்னார், உங்களுடைய சுபாவ சமஸ்காரத்திற்கு நீங்கள் வசமாகி விடக்கூடாது. எந்த மாதிரியான சுப பாவனை அவர்கள் மீது வைக்க வேண்டும் அப்படின்னு பாபா முரளியில் ஸ்டார்டிங்லேயே சொன்னார். என்ன மாதிரியான சுபபாவனை வைக்கணும்? அன்பான கருணை உள்ளம் கொண்ட சுப பாவனை வைக்கணும். அப்படி நம்ம சுப பாவனை வைக்கும்போது தான் அந்த ஒரு பலவீனத்திற்கு வசப்பட்டு நடக்கக்கூடிய ஆத்மாவிற்கும் ஆமாம் எனக்குள்ள இந்த ஒரு பலவீனம் இருக்குது அப்படிங்கிற அனுபவம் அவர்களுக்கு ஆகும்.
அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சியும் செய்வார்கள். ஒருத்தவங்க கோவப்படுறாங்க, பதிலுக்கு நம்மளும் கோவப்பட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. அட் the same time அவங்களும் அதிருப்தியாக ஆடுவாங்க, நம்மளும் அதிருப்தி ஆவோம். ஸோ எந்த ஒரு பயிற்சியை நாம் வந்து முழு நாளும் செய்யலாம். எப்படிப்பட்ட சமஸ்காரத்திற்கு வசப்பட்ட ஆத்மாக்கள் என் முன்னாடி வந்தாலும் நான் அவர்களுக்கு சுப பாவனை மட்டும்தான் கொடுப்பேன். இந்த ஒரு பயிற்சி நம்ம செய்யலாம். நான் திருப்தி மணி ஆத்மா, நான் திருப்தியாக இருக்கிறேன். என்னோட கான்டாக்டில், என்னோட கனெக்ஷனில் வரக்கூடியவங்க, என்னோட தொடர்பில் வரக்கூடிய அனைவரும் என் மீது திருப்தியாகத்தான் இருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு தாட்டை நம்மளுடைய மனதில் கொண்டு வரலாம். இதை வந்து நம்ம பயிற்சியும் செய்து பார்க்கலாம். நன்றி. ஓம் சாந்தி.